இடம் எல்லாம் கோவில் கட்டி பாட்டு. பொன்முகத்தில் புன்னகையில் புத்தியிலே தெளிவு பெற்றேன். பொன்முகத்தில் புன்னகையில் புத்தியிலே தெளிவு பெற்றேன். கண்களிலே காட்சி தந்த கந்தனுக்கு தலைபணிந்தேன். கண்களிலே காட்சி தந்த கந்தனுக்கு தலைபணிந்தேன். புள்ளி மயில் வேலனுக்கு புண்டலடி மாலையிட்டு கொள்ளையிட்ட இடம் எல்லாம் கோவில் கட்டி பாடி வைத்தேன். பற்றி வைத்த நாள் முதலா பால் பங்கு வாழ்வழிப்பார். பற்றி வைத்த நாள் முதலா பால் பங்கு வாழ்வழிப்பார். சுற்றமென்று வந்தவர்க்கு துணையிருந்து காத்திடுவார். சுற்றமென்று வந்தவர்க்கு துணையிருந்து காத்திடுவார். புள்ளி மயில் வேலனுக்கு உந்தமேனி மாலையிட்டு கொள்ளையிட்ட இடம் எல்லாம் கோவில் கட்டி பாட்டு. புள்ளி மயில் வேலனுக்கு கூந்தலினி மாலையிட்டு கொள்ளையிட்ட இடம் எல்லாம் கோவில் கட்டி பாட்டு. அண்ட பகிரண்டம் அனைத்தையும் காத்திரட்சிக்கும் அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ராஜராஜேஸ்வரியை தினந்தொழுது பணியளிக்கும் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும். அன்னை மீனாட்சி தாய மீனாட்சியின் கிருபையோட தூங்கா நகரம் என்று சொல்லக்கூடிய மதுரையின் பதியிலிருந்து இங்கே அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சித்தி விநாயகனுடைய அருளை பிறர் சொல்லி வெகு தொலைவில் இருந்து நாங்கள்லாம் வந்திருந்தாலும் தன் உழைப்பின் ஒரு பகுதியை தெய்வத்துக்காக செலவிட்டு கூட்டு பிரார்த்தனையாக செய்யக்கூடிய வழிபாடு உலகத்தில் சால சிறந்தது. அந்த வழிபாட்டுக்கு நிச்சயம் பலனும் உண்டு அப்படின்றதை போல அவ்விழாவில் நாங்களும் கலந்து கொண்டு அந்த விநாயகனுடைய அருளை பெறணும் அப்படின்னு சொல்லி இவ்விடத்திற்கு வந்திருக்கோம். எல்லாரும் எல்லா நேரத்திலையும் எல்லாரும் நிச்சயம் எல்லா இடத்திற்கும் சென்று வர முடியாத அப்படி என்ற முறைக்கிணங்க மதுரையில் மீனாட்சி, காஞ்சியிலே காமாட்சி, காஞ்சியிலே விசாலாட்சியாக இருந்தாலும் ஒவ்வொரு ஊரிலும் ஆதிபராசக்தின் வசமாக அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அம்பாளுடைய அருளும் கிருபையும் கடாட்சமும் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? அம்மனை வணங்கினாத்தான் அவளுடைய அருள் என்பது நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்றது மாதிரி அம்மனை வணங்கிருவோமா? ஹலோ ஹலோ, ஆமா கொஞ்சம் சார்பு. மாயி மகமாயி மணிமந்திர சேகரியே ஆயு உபயானவளை ஆதிசிவன் தேவியரே சமைத்தாய் சமயபுரம் சாதித்தாய் கண்ணபுரம் அந்த கண்ணபுரம் எல்லை விட்டு என்னவாணி கடுகு வர வேணுமடி. அடி முத்து முத்து மாறி இந்த சித்தி ஏனடி, அடி முத்தாளம்மன் தேவி சங்க குத்த என்னடி, அடி முத்து முத்து மாறி இந்த சித்தி ஏனடி, அடி முத்தாளம்மன் தாய் சங்க குத்த என்னடி. அத்துகுடக்காரி தஞ்சாவூர் மாறி தஞ்சமன வந்தாரை காத்திருக்கும் தேவி பம்பை காரியே இந்த வம்பு ஏனடி, அடி பம்பை காரியே இந்த வம்பு ஏனடி, அடி முத்து முத்து மாறி இந்த சித்தி ஏனடி, அடி முத்தாளம்மன் தாய் சங்க குத்த என்னடி. வெள்ளிமலை நாயகி வேலனுக்கும் தாயடி வெங்குரதை ஏறி வந்து வினையை தீர்க்கணும். நாராயணன் தங்கச்சி நல்ல முத்து மாறியே தங்கரதை ஏறி வந்து தாயை காக்கணும். என் பம்பை தங்க கலையோ கருமாரியே பாடகமுருசிகளையோ பூமாரியே உன் மாளிகையில் மனக்கதவும் உறக்கவில்லையா. அடி முத்து முத்து மாறி அடி முத்தாளம்மன் தேவி சங்க குத்த என்னடி.
இலையில் உடையடி வைகையாறு சடையடி சமுராணி வாசத்தோடு சங்கரி வாரனோ. சமுராணி வாசத்தோடு சங்கரி வாரனோ. அஞ்சுதள நாயகி ஆயிரங்கள் நாயகி முந்த கன்னி மோகினி வந்து முத்தாயெடுக்கணும். அடி மீனாட்சி தாயேடி பெண்ணையோ இந்த பாலன் படும் பாட்டை பார்க்க கண்ணில்லையோ உன் பாளையத்தில் ஆலயத்தில் வாசமில்லையா. அடி முத்து முத்து மாறி இந்த முத்து ஆடி முத்தாளம்மன் தேவி சங்க புத்த என்னடி அஞ்சு குடக்காரி தஞ்சாவூர் மாறி தஞ்சமன வந்தோமை காத்திருக்கும் தேவி பம்பை காரியே இந்த வம்பு ஏனடி அடி பம்பை காரியே இந்த வம்பு ஏனடி ஆடி முத்து முத்து மாறி இந்த புத்து ஏனடி ஆடி முத்தாளம்மன் தேவி தஞ்ச புத்த என்னடி. முடிஞ்சா? நன்றி நன்றி நன்றி. ஹலோ ஹலோ, கொஞ்சம் இன்னர் வச்சு சார். குற்றவர் எயினர் பிள்ளர் காணக நடாரியன் வரட்டுமா? முன்னோர்கள் வழிகளே நானும் நடந்து என் மாதாபிதா சொல் தவறாது மற்றவர்கள் போற்றவும் மாற்றார்கள் வசை கூறாத ஆசானிட்ட வழுதிலே. ஹலோ, சோழவள நாட்டின் ஒரு பகுதியான தொண்டை நாட்டிலிருந்து சின்ன கிராமமான சிற்றூர்படை என்ற இடத்திலிருந்து வந்திருக்கேன். எதற்காக அப்படின்னா, தாயில் சிறந்ததொரு கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. இப்படி தகப்பனுடைய சொல்வழி கேட்டு இவ்விடத்திற்கு காவல் செய்யணும் அப்படின்னு வந்திருக்கேன். காவல்ல எத்தனையோ விதங்கள் இருந்துட்டாலும் காவல், காத்தல், பாதுகாவல் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று வித காவல்கள்ல நான் இன்றைக்கு செய்யக்கூடிய காவல் என்ன தெரியுமா? திணை என்று சொல்லக்கூடிய ஒழுக்கத்தையும் நவ தானியத்துல ஒரு வகை தானியத்தையும் பாதுகாத்து பொறுத்தார் பூமி ஆழ்வார். பொறுமை என்னும் நகை இழந்து புகழ்ந்திட வேணும் அவ்வையின் முதுமொழிக்கணுங்க. பொறுமையோட காவல் பணி செய்யணும். பொறுமை எவ்வளவு பெரியது அப்படின்னா கடலை விட பெரியது அப்படின்றதுனால எப்படி காவல் பணி என்னைக்கு செய்யலாம்? வசந்தத்துல வைதேகி காத்திருந்தது மாதிரி நம்மளும் காவல் காக்கணும். எதுக்கு அவ காத்திருந்தா அப்படின்னா தனக்கும் ஒரு நல்ல மணவாளன் வருவான் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருந்தது போல எதிர்பார்ப்பு இல்லாதது வாழ்க்கையில சுவாரஸ்யமே இருக்காதல்லவா? அதனால காத்திருவோமாப்பா. Hello hello. வசந்தத்தில் ஓர் நாள் மனவரை வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ. வசந்தத்தில் ஓர் நாள் மனவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ. மையிட்ட கண்ணோடு மான் விளையாடு, மையிட்ட கண்ணோடு மான் விளையாடு, மௌனத்தில் ஆழ்ந்திருந்தாலோ தேவி. தேவர்கள் யாவரும் திருமண மேடை, தேவர்கள் யாவரும் திருமண மேடை அமைத்ததை பார்த்திருந்தாலோ தேவி. திருமணமால் சிவன் காவடி நின்றிருந்தாரோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ. வசந்தத்தில்
வசந்தத்தில்
வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ. பொன்வண்ணமாலை ஸ்ரீராமன் கையில், பொன்வண்ணமாலை ஸ்ரீராமன் கையில் மூவரம் கொண்டு வந்தாரோ. பொங்கும் மகிழ்வுடன் மங்கள நாளிலே, பொங்கும் மகிழ்வுடன் மங்கள நாளில் இந்த மங்கையை வாழ்த்த வந்தாரோ.
வைத்தாரோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ. வசந்தத்தில் வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாரோ, வைதேகி காத்திருந்தாரோ. நன்றி நன்றி. கைதட்டி அத்தனை உள்ளங்களுக்கும் என் சார்பிலும் இசைக்குழுவின் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, திருக்கோவில்கள் இல்லாத ஊரும், திருவெண்ணீர் அணியாத ஊரும், பருக்கோடு பக்தியை பாடாத ஊரும், பாகினோடு பழுதல்கள் இல்லாத ஊரும், விருப்பாடு வெண்சங்கம் மூதாவூரும், விதனமும் வெண்கொடியும் இல்லாவூரும், அரும்போடு மலர் படைத்துட்டுண்ணாவூரும் அவையெல்லாம் ஊரல்ல அடவிய காடு என திருநாவுக்கரசர் கூறிய வாசகத்தை மழுதி வைத்து தந்தையாகப்பட்டவர் திணையை விதைத்து திணை அறுவடைக்கு வரக்கூடிய நேரத்துல ஆண்கள் எல்லாம் உழுதுண்டு பயிரிடுவதும், பருவ வயசு பெண்கள் திணைக்காவல் செய்வது குல விளக்கம். விளக்கத்துக்கு மாறாக நம்பி தலைவனுடைய மகளாகப்பட்ட நான் வீட்டுல இருந்தா நம்பி தலைவனுக்கு ஒரு நிதி, நாட்டு மக்களுக்கு ஒரு நிதி, என் தந்தையை 4 பேரு 4 விதமா பேசக்கூடாது அப்படின்ற இடம் கொடுக்காமல் தந்தையினுடைய சொல்லை இந்த உலகத்துல எது தெரியுமா மந்திரம்? எத்தனையோ கோவில்ல ஆலயங்கள்ல வந்து மந்திரங்களை சொல்லி வந்து உச்சரிச்சு தீப ஆராதனை பண்ணினாலும் தந்தையினுடைய சொல்லை காட்டிலும் மந்திர சொல் இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. எந்த ஒரு தந்தையும் பெற்ற குழந்தைகள் தீய வழியில் போகணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்கல்ல. நல்வழியில் நடக்கணும் அப்படின்றதற்காக அந்த சொல்லை மடித்து இவ்விடத்திற்கு காவல் செய்யணும் அப்படின்னு வந்துட்டாலும் நம்ம மட்டும் காவலுக்கு போனா நல்லா இருக்குமா? அப்பதான் எங்க அப்பாட்ட கேட்டேன், யார் யாருப்பா இன்னைக்கு வர்றது அப்படின்னு கேட்டேன்.
ஆ.
எங்க அப்பா விவரத்தை எல்லாம் சொன்னாரு, இவங்க இவங்க அப்படி எல்லாம் வர்றாங்க அப்படின்னு. ஆமா, அப்படி சொன்ன உடனே ரொம்ப எனக்கு சந்தோஷம். ஏன்னா இன்னைக்கு வர்றவங்க பூரா துணைக்கு, வினைக்கு ஆள்களே கிடையாது. அப்படின்னால ஒருவேளை அப்படி வினைக்கு ஆள் வந்தாலும் அந்த வினையை கூட துணையா மாத்தக்கூடிய திறமை இருக்கணும். அப்பதான் காவல் பணியை சிறப்பா செய்ய முடியும். அப்படின்றதுனால வரக்கூடிய பறவைகள் எல்லாம் எப்படி எல்லாம் விரட்டுறது அப்படின்னு முருகனுக்கே உரிய பிரணவ மந்திர பொருளான ஆளோளம் சோ என்ற கானத்தை உச்சரிச்சு பறவை விரட்டணும் அப்படின்னு சொன்னாரு. நான் கேட்டேன், காணம்னா பாட்டு தானப்பா, பாட்டால விரட்டணும் அப்படின்னு ஒருவேளை பாட்டு நல்லா இல்லைன்னா பறவையெல்லாம் பறந்து போயிடும். அப்ப பாட்டை கொண்டு காணத்தை கொண்டு பறவைகளை எல்லாம் அப்படியே தக்க வச்சாதானே காவல் பணி சிறப்பா இருக்குன்னு அர்த்தம். அப்படினால எப்படியெல்லாம் என் மனசுல ஆசை இருக்கு, எப்படியெல்லாம் எங்க அப்பா இந்த பூ உலகில் வந்து நல்ல விதமா வாழணும்னு சொல்லி வளர்த்திருக்கிறாரு. வளர்ப்பு ஒரு விதம் இருந்தாட்டாலும் வளர்ற விதம் என்பது ஒன்று இருக்கிறது அல்லவா? அப்படின்றனால அந்த புறத்துல மகாராணியா, அந்த புறத்தில் ஒரு மகாராணி, அவள் அந்த கரத்தில் ஒரு மகராசன், கண்கள் சிவந்திருக்க அவள் பார்த்தாள், அவள் திருச்சபைக்கு வழி கேட்டாள்.
அந்த புறத்தில் ஒரு மகராணி, அண்ணன் கரத்தில் ஒரு மகராசன், கண்கள் சிவந்திருக்க அவள் பார்த்தாள், காமன் திருச்சபைக்கு வழி கேட்டாள். சாமந்தி பூக்கள் மலர்ந்தன, இரு சந்தன தேர்கள் அசைந்தன. சாமந்தி பூக்கள் மலர்ந்தன, இரு சந்தன தேர்கள் அசைந்தன. பாவை இதழில் ரெண்டு பாவை அமுதரசம் தேவை என அழைக்கும் பார்வையோ. அந்த புறத்தில் ஒரு மகராசன், அவள் அந்த புறத்தில் ஒரு மகராணி. ஆசை களைந்து வர அவள் பார்த்தாள், அண்ணன் தலை குனிந்து நிலம் பார்த்தாள்.
திறந்தது விண்ணை பார்த்து.
அந்த புறத்தில் ஒரு மகராணி,
அவள் ஒரு மகராசன்.
ஆசை களைந்து வர அவள் பார்த்தாள், அண்ணன் தலை குனிந்து. மந்திரத்தில் ஒளிந்தது மங்கை உணர்ந்திருந்தது சங்கமத்தில் சுகம் நினைப்பு.
ஏதேதோ மோகம் வந்து தீராதோ தாகம்.
சங்கமத்து துவல்வது அந்தி வேலை.
நன்றி நன்றி. இசையால் வசமாக இதயம் அது எப்படின்னு இருக்காங்க. எல்லாமே இசைக்குள்ளதான் அடக்கம் அப்படின்றதுனால இசை என்பது வந்து எங்கிருந்து முதல் முதலில் உருவாகிறது அப்படின்னா சேர்ந்திருக்கிறா அந்த பொம்பளை பிள்ளையும் வந்து சேர்ந்து நந்தவனத்துக்கு போனாதான் சிறப்பா இருக்கு. ஏன்னா முத்து ராணி அப்படின்ற ஒரு பொம்பளை பிள்ளை வந்திருக்கு தெரியுமா? அதான உனக்கு சந்தோஷமா இருக்குமே.
முத்துராணி இல்லம்மா, முத்துராஜி. முத்துராஜி. அது என்ன ராஜி?
என்ன புதுசா பேரை ஓ அப்படியா, பேரு எல்லாம் வச்சிருக்காங்க, எனக்கு தெரியல.
முத்துராஜா, முத்துராஜி.
நான் ஒருவேளை அப்படிதான் இருப்பாளோன்னு நினைச்சேன்.
ரெண்டு பேர் இருக்கு, முத்துராஜி, தங்கராஜி.
ம் ஓ ரெண்டு பேரும் ஒரு பிள்ளையத்தான் படிக்க வச்சுட்டியல்ல.
எனக்கு ரெண்டுமே பிடிக்கும்.
அதனால அந்த பிள்ளைகளும் வந்து சேர்ந்து இந்த நந்தவனத்துல எப்படி எல்லாம் சிறப்பா காவல் ஒரே கீதத்துல போய் பண்ணிடுவோமாப்பா, அப்பதான் சிறப்பா இருக்கும். அப்படினால அந்த சிந்து நதிக்கரை ஓரத்துல சிறப்பா காவல் பணியை செஞ்சிருவான். எப்படி? சிந்து நதிக்கரை ஓரம் அந்தி நேரம் எந்த தேவன் பாடினான். உனக்கு பிடிக்கும்ல?
சிந்து நதி கரையோரம் அந்தி நேரம்
தேவன் பாடினான், கீதம் பாடினான், ஏழை பூவை பாட கூடினான். சிந்து நதிக்கரை ஓரம் மஞ்சள் மலர் பஞ்சனைகள் மன்மதனின்
மஞ்சள் மலர் பஞ்சனைகள் மன்மதனின் மந்திரங்கள்.
ஊரெல்லாம் பாட்டுதான் உள்ளத்தை மீட்டது.
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ உம்பேரே சொல்லு ரோசாப்பூ, காற்றே ஆடும் தனியாக என் பாட்டு மட்டும் அது துணையாக.
ராசாவே ஒண்ணு காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ராசாவே ஒண்ணு காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ஸ்ரீராமனோடு பூமால போடு வைதேகி உள்ள பாடுது. ராசாவே ஒண்ணு காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
வசந்த கால கோலங்கள் தெரியும் கோடுகள் கலங்கிடும் கனவுகள் கண்கள் சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள்.
சின்னஞ்சிறு வயதில் எனக்கு சித்திரம் தோணுதடி. பின்னை விழுந்ததை போல் எதையோ பேசவும் தோணுதடி. சொல்லம்மா பேசவும் தோணுதடி.
கடலலை கால்களை கடலலை கால்களை முத்தமிடும் கலை சத்தமில்லாத முத்தங்களை கட்டுத்தனல் அந்த கன்னியலை கடலலை.
நீளமான ஓடையில் நீந்தி நின்ற வெண்ணிலா நான் வரைந்த பாடல்கள் நீலம் பூத்த நிலா வராமல் வந்த தேவி.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதில்லை, அன்னை வளர்ப்பதில்லை. நாராரோ எந்த தாளாட்ட இன்னும் யார் யாரோ வந்து பாராட்ட.
ஆயிரம் நிலவீவா, ஓராயிரம் நிலவீவா, இதழாடும் சுவை தேட சுகமான வெளிப்பாடு பாட. ஆயிரம் நிலவீவா, ஓராயிரம் நிலவீவா.
தெள்ளு தமிழ் சிலம்புகளை
அணிந்து கொண்டால் கல்லிருக்கும் கூந்தலுக்கு முல்லை மலர் நான் கொடுத்தேன். வானவீதி இதம் இதம் வானவெளிகள் சுகம் சுகம் காதல் மன்னவா.
சிந்தி நதி கரையோரம் அந்தி
அந்தி ஏந்தல் மீதியாடினாள்
தமிழ் கீதம் பாடினார்.
ஏழை பூவை போல சூடினாள். சிந்தி நதிக்கரை ஓரம் அந்தி நேரம்.
நேரம்.
நன்றி நன்றி நன்றி. எப்படி பாடிக்கிட்டு இருந்தோம்னா எல்லாருக்குமா தோழிகள்லாம் வரட்டும். சீக்கிரம் நந்தவனத்துக்கு போய் காவல் பண்ணுவோம்.